வணக்கம். செல்வகுமாரின் அதிகாலை வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மார்ச் மூன்று ஞாயிற்றுக்கிழமை அதிகாலை நிலவர வானிலை பதிவு. மார்ச் பனிரெண்டுக்கு மேல் மார்ச் இருபதுக்குள் தென் மாவட்டங்கள், மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள், மேற்கு மாவட்டங்களில் மழைக்கு வாய்ப்பு கிட்டத்தட்ட உறுதியாகி இருக்கிறது. கிட்டத்தட்ட நூறு சதவீதம் கிடையாது, கிட்டத்தட்ட வாய்ப்பு அதிகரித்திருக்கிறது. அந்த தகவலுடன் இன்றைய வானிலை அறிக்கையை சமர்ப்பிக்கிறேன். இறுதி வரை கேட்டு பயன்பெறவும். பிற மாவட்டங்களுக்கும் மழை வாய்ப்பு இருக்கிறது மார்ச்சில். உங்களுக்கு எப்பொழுது? இறுதி வரை கேட்டு பயன்பெறுங்கள். தற்பொழுது உயரழுத்தம், அதாவது மேற்கத்திய இடையூறு பாகிஸ்தான் ஆப்கானிஸ்தான் பகுதியில் வலுவாக நீடிக்க, அதனோடு இணைந்த காற்றழுத்த தாழ்வு நிலை குறைந்த அழுத்த பகுதி காஷ்மீர் பஞ்சாப் பகுதிகளில் நீடிக்க, அது தொடர்ந்து மேற்கிலிருந்து கிழக்கு நோக்கி நகர மழை பொழிவு எதிர்பார்த்தது போல நேற்று இரண்டாம் தேதி வரைக்கும் உத்தரப்பிரதேசம் மற்றும் ராஜஸ்தான் உட்பட டெல்லி மற்றும் இமாச்சல் பிரதேசம், ஹரியானா, பஞ்சாப், காஷ்மீர், லடாக் மற்றும் ஹரியானா, இமாச்சல் பிரதேசம் இதெல்லாம் நேற்றைக்கு பரவலாகவே மழை. அங்கே நீடித்த மேற்கத்திய இடையூறு தாழ்வழுத்தம் காரணமாக வட இந்திய நிலப்பகுதிகளில் நீடித்துக் கொண்டிருந்த உயரழுத்தம் நன்றாக வங்கக்கடலில் இறைந்து நீடிக்கிறது. இதனால உயரழுத்தத்திலிருந்து வரக்கூடிய கிழக்கு காற்று, அதாவது உயரழுத்த குளிரலை, அதிக நீராவி கொண்ட குளிர்காற்று இரவு நேரங்களிலும் பகல் நேரங்களிலும் இருபத்தி நான்கு மணி நேரமும் நுழைகிறது. இரவு நேரங்களில் சூரியன் இல்லாத காரணத்தினால இரவு நேரத்தில் அந்த குளிர் குறைந்த வெப்பநிலையை மேலும் குறைய செய்திருக்கிறது, பனிப்பொழிவை ஏற்படுத்தி இருக்கிறது. புழுக்கம் இல்லாத குளிர் வானிலையாக இரவில் நிகழ்கிறது. அதே நேரத்தில் பொழுது விடிந்ததும் வெயில் வந்ததும் அந்த நீர், அந்த காற்றில் இருக்கக்கூடிய குளிர், அதாவது நீர், குளிர் நீர், அதாவது பனிப்பொழிவு, அதில் இருக்கக்கூடிய ஈரப்பதம் மிக்க மழைப்பொழிவை ஏற்படுத்தாத வறண்ட காற்று, உயரழுத்த காற்று, அதில் இருக்கக்கூடிய காற்றும் அதில் இருக்கக்கூடிய நீராவியும் வெப்பத்தால் லேசாக்கி மேலே எழுப்பி அது வட இந்திய நிலப்பகுதியை நோக்கி தள்ளப்படுகிறது. கிளாக் வாய்ஸில் சுத்தும் பொழுது வெப்பமடைந்து வட இந்திய நிலப்பகுதிக்குள் அனுப்பப்படுகிறது. இது பகலிலே உத்தரப்பிரதேசம், மத்திய பிரதேசம், ராஜஸ்தான், டெல்லி உள்ளிட்ட வடக வட இமயமலை ஒட்டிய மாநிலங்களுக்கும் இமயமலைக்கு ஒட்டியுள்ள மாநிலங்களுக்கு அடுத்து தெற்கு பகுதியில் இருக்கக்கூடிய, அதாவது மத்திய பிரதேசம், உத்தரப்பிரதேசம் வரைக்கும் தள்ளப்படுகிறது. அதனால தமிழ்நாட்டின் கடலோரம் வெப்பம் உயர்ந்திருந்தாலும், அதாவது பிற மாதங்களை ஒப்பிடும் பொழுது இது கோடை காலம். கோடை காலத்தில் சூரியன் குத்துக்கதிர் வடக்கு நோக்கி வரும், வெப்பம் உயரத்தான் செய்யும். ஆனால் கடந்த ஒரு பத்து நாட்களுக்கு முன்பு முன்பு இருந்த வெப்பத்தை விட தற்பொழுது வெப்பம் சற்று குறைவாகத்தான் இருக்கிறது. ஆனால் புழுக்கமில்லாத ஒரு சீதோஷம் நிலவுவதன் காரணமாக வெப்பத்தின் தாக்கம் அவ்வளவாக இல்லை. ஆனால் உள்பகுதிகளில் கூடுதலாக இருக்கிறது. கடந்த பத்து நாளை முன்பு ஒப்பிடும் பொழுது குறைவு, ஆனால் பிப்ரவரியை ஒப்பிடும் பொழுது கூடுதல். கடந்த கடந்த ஆண்டு பிப்ரவரி ஒப்பிடும் பொழுது கூடுதல். அதே நேரத்தில் மேலும் வெப்பம் உயரத்தான் செய்யும். மழைக்கு வாய்ப்பு மார்ச் பனிரெண்டுக்கு மேல் ஏற்பட போகிறது என்ற மகிழ்ச்சியான தகவலை, அதாவது நிலநடுக்கோட்டு இந்திய பெருங்கடலில் சுமத்ரா தீவு அருகே உருவாக்கக்கூடிய ஒரு காற்று சுழற்சி இலங்கை அருகே மார்ச் பனிரெண்டுக்கு மேல் இருபதுக்குள் ஒரு ஐந்து நாட்கள், நான்கு ஐந்து நாட்கள் இலங்கை மற்றும் தென் தமிழ்நாட்டை ஒட்டிய மன்னார் வளைகுடாவை ஒட்டிய பகுதிகளில் வந்து அமையும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஒருவேளை மன்னார் வளைகுடாவுக்குள் நுழையாமல் இலங்கை மீது ஏறாமல் சென்றாலும் அது குமரிக்கடல் பகுதிக்காவது கண்டிப்பாக வரும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அதோட தீவிரத்தன்மை காரணமாக உயரழுத்தம் என்பது சற்று வடக்கு நோக்கி தள்ளப்பட்டு குறைந்தழுத்த கிழக்கு காற்று, நீராவி காற்று தமிழ்நாட்டிலே மார்ச் பனிரெண்டுக்கு மேல், பனிரெண்டு இருக்கலாம், பனிரெண்டு உறுதி அல்ல, பதிமூன்று இருக்கலாம், ஆனால் அது உறுதி அல்ல. ஆனால் பன்னிரெண்டுக்கு மேல் இருபதுக்குள் ஒரு நான்கு ஐந்து நாட்கள் மழைக்கு வாய்ப்பு. அதுல கண்டிப்பாக நூறு சதவீத மழைக்கு வாய்ப்பு இரண்டு நாட்கள் தெரிகிறது. அதுல பதினைந்து, பதினாறு, பதினேழு, பதினெட்டு, பத்தொன்பது தமிழ்நாட்டின் தென் மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்கள், மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள், மேற்கு மாவட்டங்கள், மத்திய உள் மாவட்டங்கள், கர்நாடக எல்லையோர மாவட்டங்கள் வரைக்கும் இந்த வடகடலோரம் ஆந்திர எல்லையோர பகுதி தவிர்த்து திருவள்ளூர் மற்றும் திருப்பத்தூர், வேலூர் இந்த பகுதிக்கு வாய்ப்பு இருக்கிறது. ஆனால் குறைவாக தெரிகிறது இப்பொழுது வரைக்கும். ஆனால் அதற்கு இல்லையே, அது வாய்ப்பு இல்லையே என்று சொல்கிறார்களே என்று வருத்தப்பட வேண்டாம். தற்பொழுது இருக்கக்கூடிய வானிலை அமைப்பை நான் அமை இப்பொழுது உள்ள சூழலை பொறுத்து எதிர்பார்க்கக்கூடிய வானிலை அறிவிக்கிறேனே தவிர அந்த இடத்திற்கு நாளை மாற்றம் ஏற்பட்டு அங்கேயும் மழை பொழிவிற்கு சாதகம் அமையலாம். ஆக தமிழ்நாட்டின் பெரும்பாலான மாவட்டங்களில் மார்ச் பனிரெண்டுக்கு மேல் மார்ச் இருபதுக்குள் ஏதேனும் ஒரு நான்கு நாட்கள், குறிப்பாக இரண்டு நாட்கள் நல்ல மழைப்பொழிவே தெரிகிறது. ஒரு கனமழைப்பொழிவே தெரிகிறது மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களுக்கும் கேரள எல்லையோர பகுதிகளுக்கும், குறிப்பாக தென் மாவட்டங்களுக்கும் தென் மாவட்ட கேரள எல்லையோர பகுதிகளுக்கும் நல்ல மழைப்பொழிவு தெரிகிறது.
ஆக மார்ச்சில் தொடங்கக்கூடிய மழை, அதாவது சூரியனின் குத்துக்கதிர் நிலநடுக்கோட்டு பகுதியை மார்ச் இருபத்தி ஒன்று தேதிகளில் அடையும் பொழுது கண்டிப்பாக வெயிலும் அதிகரிக்கும், வெப்பசலன காற்று சுழற்சி மழையும் மார்ச்சின் பின்பகுதியில் இருக்கும். மார்ச்சை விட ஏப்ரல் மேயில் மேலும் கூடுதலாக இருக்கும். காற்று சுழற்சிகளுக்கு சாதகம் இருக்கிறது வரக்கூடிய கோடை. ஆனால் குறிப்பிட்ட பகுதிகளில் கூடுதல் மழைப்பொழிவை பெறும், குறிப்பிட்ட பகுதிகளில் குறைவான மழைப்பொழிவை கொடுக்கும். பெரும்பாலும் மழைப்பொழிவிற்கு சாதகம், சராசரிக்கு கூடுதல் மழை. சில இடங்களிலே நீங்கள் அதிகமாக எதிர்பார்த்திருந்து ஒதுக்கிவிட்டால் ஏமாற்றத்தை கொடுக்கும். ஒதுக்கலாம் என்ற நினைவுடன் இருந்தால் பெய்யலாம், ஒதுக்கலாம், குறைவாக பெய்யலாம் என்ற மனநிலையுடன் இருந்து பெய்தால் என்ன செய்யலாம், குறைவாக பெய்தால் என்ன செய்யலாம், ஒதுக்கிவிட்டு போய் அடுத்தடுத்த நாள் அடுத்தடுத்த சுற்று மழை பொழிவு பெய்தால் என்ன செய்யலாம், இவையெல்லாம் மனதில் கொள்ள வேண்டும். கோடை மழை என்பது ஒரு இடத்துல குறிப்பாக ஒரு இடத்துல பெய்யும் என்பதை உறுதியாக எழுதி வைத்து சொல்ல முடியாது. அதே ஒரு காற்றழுத்த தாழ்வு நிலையோ ஒரு மழைக்கால மழையாக இருந்தால் கூட ஓரளவிற்கு சொல்ல முடியும். கோடை மழை பொழிவை பொறுத்த வரைக்கும் குறிப்பிட்ட இடத்துல கனமழை பொழிவு பெய்யும், இந்த இடத்தில் பெய்யும், இந்த இடத்தில் கூடுதலாக இருக்கும், இந்த இடத்தில் குறைவாக இருக்கும், இந்த இடத்தில் ஒதுக்கும், எதையும் சொல்ல முடியாது. ஆனால் மார்ச் பனிரெண்டுக்கு மேல், குறிப்பாக பதிமூன்றுக்கு மேல் பதினாலிலிருந்து பத்தொன்பதுக்குள், அதாவது பனிரெண்டிலிருந்து இருபதுக்குள் இடைப்பட்ட ஏதேனும் நான்கு நாட்கள் ஐந்து நாட்கள் மழைக்கு சாதகம் இருக்கிறது. நூறு சதவீதம் உறுதியாக தென்கோடி மாவட்டங்கள் கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தென்காசி, தூத்துக்குடி, மேலும் விருதுநகர், ராமநாதபுரம் மற்றும் அப்படியே தேனி, மதுரை இந்த மாவட்டங்களுக்கும் ஓரிரு நாட்கள் கோயம்புத்தூர், நீலகிரி உட்பட திருப்பூர் உட்பட திண்டுக்கல் உட்பட மழைப்பொழிவையும் கொடுப்பதற்கு சாதகம் கூடுதல். அனைத்து மாவட்டங்களுக்கும் மழை வாய்ப்பு தெரிகிறது, தென்கோடி மாவட்டங்களுக்கு உறுதியாக தெரிகிறது. ஆகவே இந்த வாய்ப்பு எப்படி அமைகிறது, நிகழ்வு உருவாக்கம் எப்படி, இலங்கை அருகே வந்து தென் தமிழ்நாட்டிற்கு அந்த காற்று சுழற்சி வருமா, அல்லது இலங்கைக்கு தெற்கு புறமாக குமரிக்கடல் வழியாக மேற்கு நோக்கி பயணிக்குமா, அல்லது நிலநடுக்கோட்டிலேயே பயணிக்குமா? நிலநடுக்கோட்டில் பயணித்தால் தென்கோடி மாவட்டங்களுக்கு மட்டும், ஏறி வந்து குமரிக்கடல் வந்தால் தென் மாவட்டங்கள் மேற்கு தொடர்ச்சி மலைக்கு, இன்னும் ஏறி வந்தால் அனைத்து மாவட்டங்களுக்குமே அந்த மழை வாய்ப்பு கொடுக்கும். ஆக அனைத்து மாவட்டங்களுக்குமே மழை வாய்ப்பு அமையும். ஆகவே இந்த அமைப்பு எப்படி அமைய போகிறது, வானிலை அப்டேட்ஸுடன் இணைந்திருந்து திட்டமிட்ட பணி செய்து லாபம் அடைய அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.